ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்கவிருப்பது ஒரு நாள் சிரித்தேன் மறுநாள் அழுதேன் என்ற தொடரின் இருபத்தி ஏழாம் பாகம். நான் உங்கள் நிலா. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். இரவு சாப்பாடு சாப்பிடுவதற்காக அனைவரும் டைனிங் டேபிளில் வந்து அமர்ந்தனர். லக்ஷ்மி சித்தார்த்திடம், சித் போடா போய் சோஃபியாவை கூட்டிட்டு வா, சாப்பிடலாம், மணி எயிட் தேர்ட்டி ஆகுது பாரு. சித்தார்த் மனதிற்குள் நான் போய் கூப்பிட்டா கண்டிப்பாக திட்டு விழும் என்று நினைத்து கொண்டு, ஷாம் நீ போய் உன் அண்ணியை கூட்டிட்டு வாடா. லக்ஷ்மி அதற்கு, அவன் ஏன், நீ போய் கூட்டிட்டு வா என்று மீண்டும் சொல்லி சித்தார்த்தை அனுப்பி வைத்தார். சித்தார்த் தயங்கிக் கொண்டே சோஃபியா இருக்கும் அறைக்கதவை திறந்தான். சோஃபியா கட்டிலில் தன் கால்களை மடக்கி அமர்ந்து படித்து கொண்டிருந்தாள். அறைக்கதவு திறக்கும் சத்தம் கேட்டு நிமிர்ந்து பார்த்தாள். சோஃபி வா, எல்லாரும் உனக்காக சாப்பிட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. தன் புத்தகத்தை மூடி வைத்துவிட்டு சித்தார்த் பின்னால் நடந்து சென்றாள். என்ன மேடம் குட் கேர்ள் ஆயிட்டீங்க போல, ஒழுங்கா யாரும் சொல்லாம படிக்கலாம் ஆரம்பிச்சிட்ட. என்ன மறந்துட்டீங்களா? லாஸ்ட் இயர் இதே டைமில் நான் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு தான் இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் நல்லா படித்தா தானே நல்ல வேலைக்கு போக முடியும். லைஃப்பில் வேறு இதுக்கப்புறம் தனியாக லீட் பண்ணணும். ஸோ அதுக்கு நல்லா படித்து கண்டிப்பாக நான் இந்த டிகிரி வாங்கணும். ஏண்டி ஏதாவது பேசினா இதுலேயே கொண்டு வந்து முடிக்கிற? இந்த மாதிரி பேசி என்னை ஹர்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டியா என்று அவள் பதிலில் கோபமான சித்தார்த் அவளிடம் கேட்டான். நீ மார்னிங் பேசினதே என்னால் இன்னும் மறக்க முடியல, அதுக்குள்ளேயும் மறுபடி வேண்டாம் சோஃபியா, கொஞ்சமாவது கேப் கொடு என்று அவளுடன் பேசியபடியே இருவரும் டைனிங் டேபிளில் வந்து அமர்ந்தனர். இருவரின் முகமும் கோபமாக இருப்பதை கவனித்த லக்ஷ்மி அவர்களிடம், என்ன ரெண்டு பேரும் ஏதோ சீரியஸாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தீங்க, இப்போ சைலண்ட் ஆயிட்டீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் சாப்பாடு எடுத்து வைங்க என்று சொல்லி அனைவரும் சாப்பிட்டு கொண்டிருந்தனர். சோஃபியா சாப்பிட ஆரம்பித்த சிறிது நேரத்தில் எழுந்து சென்று வாந்தி எடுக்க தொடங்கினாள். சித்தார்த் அவள் அருகில் வந்து அவளின் தலையை தன் கையால் இறுக்கமாக பிடித்தான். சோஃபியா அவன் நெஞ்சில் கை வைத்து தள்ளினாள். சரிடி, தள்ளிதான் இருக்கேன், உன்கிட்ட வரல, தலையை மட்டும்தான் பிடிச்சிட்டு இருக்கேன். மீண்டும் வாந்தி வர சித்தார்த்தின் டிஷர்ட்டை கையில் இறுக்கமாக பிடித்து கொண்டே சோஃபியா வாந்தி எடுத்து கொண்டிருந்தாள். ஆமா, இவ மட்டும் இதெல்லாம் பண்ணுவா, நான் கிட்ட வந்தா தள்ளி விடுவா என்று மனதிற்குள் நினைத்து கொண்டு அவள் தலையை பிடித்து கொண்டு நின்றிருந்தான். ஷாம் அவள் குடிப்பதற்கு தண்ணீர் எடுத்து வந்து கொடுத்தான். அதை வாங்கி குடித்தவள் லக்ஷ்மியிடம், ஆன்ட்டி எனக்கு போதும். என்ன சோஃபியா, நீ கொஞ்சம் கூட சாப்பிடல, சாப்பிட்டதை வேற வாந்தி எடுத்துட்ட, அதனால கொஞ்சமா வந்து சாப்பிடு வா.
சோஃபியா திரும்பி சித்தார்த் முகத்தை பார்க்க, கொஞ்சம் சாப்பிட ட்ரை பண்ண சோஃபி, திரும்ப வாமிட் வந்தா வேண்டாம் என்று சொல்லி அவளை தோளுடன் அணைத்தவாறு மீண்டும் சாப்பிட அமர வைத்தான். சிறிது சாப்பிட்ட பின் சோஃபியாவிற்கு குமட்டி கொண்டு வர, ஆன்ட்டி எனக்கு போதும். சரி சோஃபியா, கொஞ்சம் நடந்துட்டு படு, உடனே படுக்காத என்று சொல்லி அவளை அறைக்கு அனுப்பி வைத்தார். அவளின் நிலையை சித்தார்த் கவலையுடன் பார்த்து கொண்டிருந்தான். அம்மா எனக்கும் போதும், பசிக்கல என்று எழ இருந்தவனிடம் கிருஷ்ணன், சித் அப்பா கிட்ட ஏதாவது மறைக்கிறியா? உங்க ரெண்டு பேரை பார்த்தா முன்ன மாதிரி நார்மலா இல்லையே என்று கேட்க, டாடி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்னும் கொஞ்சம் அவ கோவமாக தான் இருக்கா, கொஞ்ச நாள் ஆகும் இதெல்லாம் பழையபடி சரியாக. நீங்களும் அம்மாவும் இதை நினச்சி கவலைப்படாதீங்க, நானே எல்லாத்தையும் சரி பண்ணுறேன். செல்வி அக்கா ஒரு ஆரஞ்சு ஜூஸ், சுகர் கம்மியாக போட்டு கொடுங்க என்று அவர்களிடம் கேட்டு வாங்கி கொண்டு சோஃபியாவை பார்க்க சென்றான். கிருஷ்ணன் ஷாமிடம், ஷாம் உங்க அம்மா கிட்ட சொல்லிடு, அவனே இதை சரி பண்ணுவான், நல்லது பண்ண போறேன்னு மறுபடியும் இவ வேற ஏதாவது பண்ணி வச்சிட போறா என்று கோபமாக சொல்லிவிட்டு எழுந்து சென்றார். ஷாம் தன் அம்மாவிடம், அம்மா ஃபீல் பண்ணாதீங்க, நம்ம வீட்டில் இதெல்லாம் சீக்கிரம் பழையபடி மாறிடும், அப்பாவும் உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சிடுவாரு என்று அழும் தன் தாயிற்கு சமாதானம் சொல்லிக் கொண்டிருந்தான். உள்ளே வந்த சித்தார்த் கட்டிலில் சோர்வாக படுத்திருக்கும் சோஃபியாவை எழுப்பினான். சோஃபி எந்திரிடி, இந்த ஜூஸை குடி, டேப்லெட் போடணும் என்று சொல்லி அவளிடம் கிளாஸை நீட்டினான். சித்தார்த் முகத்தில் இருக்கும் கோபத்தை உணர்ந்தவள் அவனிடம் மேலும் பேசாமல் அவன் கொண்டு வந்த ஜூஸை குடித்துவிட்டு கிளாஸை மீண்டும் அவனிடம் கொடுத்தாள். சரி இந்தா டேப்லெட் போடு என்று அவளிடம் கொடுக்க சோஃபியா வாங்க மறுத்தாள். சித் உங்களுக்கு தெரியும் தானே, நான் ஃபீவர் வந்தால் கூட இன்ஜெக்ஷன் தான் போட்டுக்குவேன், டேப்லெட் வேண்டாம் எனக்கு. இங்கே பாருடி, நீ சரியாக சாப்பிடவும் மாட்டேங்கிற, வீக்காக இருக்குன்னு வேற டாக்டர் சொல்கிறாங்க. ஒழுங்கா இந்த விட்டமின் டேப்லெட்ஸ் எல்லாம் போடு. நீ டேப்லெட் போட்டதும் நான் சாக்லேட் தரேன். சோஃபியா வாங்காமல் முழித்து கொண்டிருக்க, மற்றதுக்கெல்லாம் வாய் நல்லா பேசுறலடி, டேப்லெட் போடு என்று சித்தார்த் அவளிடம் கோபப்பட, என்ன சித் வீட்டுக்கு வந்ததும் திட்ட ஆரம்பிச்சிட்டிங்களா மறுபடியும் என்று சோஃபியா பாவமாக முகத்தை வைத்து கொண்டு கேட்டாள். சித்தார்த் சிரித்து கொண்டே அவள் பக்கத்தில் கட்டிலில் அமர்ந்து, உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு, யார் யாரை திட்டுறாங்கன்னு. இங்கே பாரு குட்டிமா, இனிமேல் டெய்லி டேப்லெட் போடுற மாதிரி இருக்கும். பாரு எல்லாமே சின்ன டேப்லெட் தான், அதனால ஒன்றும் தெரியாதுடி, நான் பக்கத்தில் தானே இருக்கேன். இந்தா என் செல்லம் இல்லை சமத்தா, இந்த டேப்லெட் மட்டும் சாப்பிடு என்று அவளை கொஞ்சி மாத்திரைகளை சாப்பிட வைத்தான். சோஃபியா மாத்திரைகளை விழுங்கியதும் குமட்டுவது போல் செய்ய சித்தார்த் அவள் மார்பு குறி குழியை கை வைத்து நீவி விட்டான்.
சோஃபியா நிமிர்ந்து அவனை பார்க்க, ஏ நீ வாமிட் வர மாதிரி பண்ண, அதாண்டி, வேற எதுவும் இல்லை. இரண்டு நிமிடம் அவள் அருகில் அமர்ந்திருந்தவன், நீ ஓகே தானே இப்போ, வாமிட் வரல இல்லை? இல்லை சார், இப்போ அந்த மாதிரி எதுவும் இல்லை. சரி அப்போ சீக்கிரம் தூங்கு என்று சொல்லி அவள் நெற்றியில் முத்தம் கொடுத்துவிட்டு எழுந்து செல்ல இருந்தவனின் வலது கையை சோஃபியா பிடித்து கொண்டாள். சித்தார்த் நின்று அவளை திரும்பி பார்க்க அவள் விழியின் மொழியை உணர்ந்தவன் அவள் அருகில் மீண்டும் அமர்ந்தான். இருவரும் கட்டிலில் எதிரெதிரில் அமர்ந்து கொண்டு ஒருவரை ஒருவர் அழுத்தமாக பார்த்து கொண்டிருந்தனர். அவர்களின் பிரிவை, காதலை அந்த நான்கு கண்களும் பேசிக் கொண்டிருந்தது. வாய் திறந்து பேச முடியாத அவர்களின் காதல் மொழிகளை அந்த விழிகள் மௌனத்தின் பாஷையில் பேசிக் கொண்டிருந்தது. சென்ற வருடம் இதே நாள் முதலிரவு அன்று அவர்கள் அறையில் நடந்த நினைவுகள் இருவரையும் ஆட்கொண்டது. சித்தார்த் அவள் பார்வையில் தன் கட்டுப்பாட்டை இழக்கத் தொடங்கினான். அவன் மனம் அவனிடம், டேய் வேண்டாம், டாக்டர் உன்னை அவகிட்ட இருந்து தள்ளி இருக்க சொல்லியிருக்காங்க என்று எடுத்து சொல்லியும் அவனால் அவளை விட்டு விலகி இருக்க முடியவில்லை. மெல்ல அவளை நெருங்கி அவன் நெருங்கி அமர்ந்தான். அவள் மடியின் மீதிருந்த தலையணையை எடுத்து தூக்கி வீசினான். அவளின் முடியை காதோரமாக நகர்த்திவிட்டு, என்னடி இப்படி பார்த்துட்டு இருக்க? உன்னை விட்டு தள்ளி இருக்கணும்னு சொல்ற, ஆனா நீ இப்படி பார்த்தா எனக்கு என்னென்னமோ பண்ணணும்னு தோணுது. லாஸ்ட் இயர் இதே நாள் ஏதோ ரீசன் சொல்லி என்னை ஏமாத்திட்ட, ஆனா இன்னைக்கு என்று சொல்லி அவள் காதின் ஓரம் முத்தங்கள் கொடுக்க ஆரம்பித்தான். சித், என்ன பண்றீங்க, தள்ளி போங்க என்று அவனை மெதுவாக விலக்கினாள். நான் என்ன பண்றேன்னு உனக்கு நல்லா தெரியும், இதுக்கப்புறம் என்ன பண்ண போறேன்னு உனக்கு நல்லாவே தெரியும் என்று அவளை காதலுடன் பார்த்து கொண்டிருந்தான். சோஃபியா அவனை தடுத்து, நீங்க எதுவும் பண்ண வேண்டாம், நான் தூங்கணும், எனக்கு தூக்கம் வருது. சித்தார்த் பெருமூச்சு விட்டுக்கொண்டு, நான் அப்பவே ஒழுங்கா கிளம்பிட்டேன், நீ தான் உன் கண்ணை உருட்டி உருட்டி என்னை பார்த்துட்டு இருந்த, இப்போ தூக்கம் வருதுன்னு சொல்லி இன்னைக்கும் என்னை ஏமாத்துறல, எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு உனக்கு இருக்குடி என்று சொல்லி கட்டிலிலிருந்து மீண்டும் எழுந்தவனின் கையை பிடித்து கொண்டாள். ஏய் என்னடி பிரச்சனை, எதுக்கு என்னோட ஃபீலிங்ஸோட விளையாடிட்டு இருக்க என்று சொல்லி அவளை ஏக்கமாக பார்த்து கொண்டிருந்தான். சோஃபியாவின் பார்வை அவன் கண்களையும் மார்பையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தன. அதை உணர்ந்தவன் அவளிடம், என்ன நெஞ்சில தலை வச்சு படுத்துக்கிறியா என்று கேட்டு அவள் அருகில் படுத்து கொண்டான். அவன் அவள் அருகில் படுத்த அடுத்த நொடி சோஃபியா தாமதிக்காமல் அவன் நெஞ்சில் ஆழமாக புதைந்து அவனை இறுக்கமாக அணைத்து கொண்டாள்.
சித்தார்த் அவள் தலைமுடியை வருடி விட்டு கொண்டிருந்தான். சித், இன்னைக்கு தான் ரொம்ப நாள் கழிச்சு நிம்மதியாக தூங்க போகிறேன். சோஃபி, இன்னைக்கு மட்டும் இல்லடி, இனிமே ஒரு நாள் கூட நீ தனியாக தூங்க வேண்டாம். நான் உன்னை விடவும் மாட்டேன். இப்படியே நம்ம ரூமுக்கு உன்னை தூக்கிட்டு போயிடவா? சீனியர், நீங்கள் அமைதியாக இன்னைக்கு ஒரு நாள் இங்கே படுத்தா போதும். அப்புறம் எந்த அட்வான்டேஜும் என்கிட்ட எடுத்துக்க கூடாது. நம்ம கண்டிஷன் எல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? ரொம்ப ஓவராக பண்ணுற சோஃபி, ஆனால் எவ்வளோ பண்ணுறியோ அவ்வளோ பண்ணுடி. எல்லாம் கணக்கு வச்சுட்டு தான் இருக்கேன். எல்லாத்துக்கும் சேர்த்து நீ எவ்வளோ கத்துனாலும் உன்னை விட மாட்டேன். இதே மாதிரி டெய்லி வெறுப்பேற்றிட்டுரு. என்னைக்கு எனக்கு என் செல்ஃப் கண்ட்ரோல் மிஸ் பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியாது. இருவரும் அமைதியாக ஒருவரை ஒருவர் அணைத்து கொண்டு படுத்திருக்க சித்தார்த் மெதுவாக சோஃபியாவிடம், நீ பொண்டாட்டி தூங்கிட்டியாடி? ம், இல்லை சீனியர். சோஃபி, இந்த நைட் ரொம்ப ஸ்பெஷலான நைட். லாஸ்ட் இயர் மிஸ் ஆயிடுச்சு. அப்புறம் இந்த ப்ரெக்னன்சி மூமெண்ட், நீ மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்ட, ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இன்னைக்கு ஒரு நைட் மட்டும் உன்னோட கண்டிஷன் எல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு என்னோட பழைய சோஃபியாவா என் பொண்டாட்டி கிட்ட நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். சோஃபியா அமைதியாக அவன் பேச்சில் மயங்கி இருக்க, டேய் ஒர்க் அவுட் ஆகுது, கண்டினியூ பண்ணு என்று மனதிற்குள் சொல்லிக்கொண்டு, எனக்கு நல்லா தெரியும் என்னோட சின்ன சின்ன ஆசையெல்லாம் என் சோஃபியா நிறைவேற்றி வைப்பா, அதனால கண்டிப்பாக இதுக்கு நோ சொல்ல மாட்டா என்று சொல்லி மெதுவாக அவளை கட்டிலில் திருப்பி அவள் இரு கைகளையும் பிடித்து கொண்டான். சோஃபியா அவன் முகத்தை பார்க்க முடியாமல் திரும்பிக் கொண்டாள். ஏய், இங்க பாருடி என்ன. சித், கையை விடுங்க. சரிடி, ஆனா நீ என்னை தள்ளிவிடக்கூடாது. அவள் பதில் எதுவும் கூறாமல் அமைதியாக இருக்க சித்தார்த் அவளின் ஒரு கைக்கு விடுதலை கொடுத்து தன் வலது கையை அவள் முகம், கழுத்து, மார்பு என அலைப்பாய விட்டு அவள் இடைக்கு வந்ததும் இறுக்கி பிடித்து கொண்டான். சித், ரொம்ப டைட்டாக பிடிச்சிருக்கீங்க, பாப்பா இருக்கு. அதெல்லாம் ஞாபகம் இருக்குடி, அவ்வளோ ஒன்றும் டைட்டாக பிடிக்கல. அவளை மோக பார்வை பார்த்து, டாக்டர் உன்கிட்ட இருந்து தள்ளி இருக்க சொல்லியிருக்காங்க, ஆனால் இன்னைக்கு என்னால் முடியல. கிஸ் மட்டும் பண்ணிக்கவா சோஃபி? நீ எனக்கு வேணும். I love you D என்று பேசிக்கொண்டே அவள் நெற்றி, கண்கள், கன்னம் என முத்தங்கள் கொடுத்து கொண்டிருந்தான். அவன் முத்த சத்தம் அந்த அறையில் கேட்டது. சோஃபியா தன் ஒரு கையால் அவன் தலைமுடியை இறுக்கமாக பிடித்திருந்தாள். சோஃபி, மூச்சை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோ, நான் இந்த கியூட்டான லிப்ஸை சீக்கிரம் விட மாட்டேன் என்று அவளிடம் சொல்லிவிட்டு அவள் இதழை தன் இதழ் கொண்டு மூடினான். சிறிது நேரம் கழித்து சோஃபியா அவன் முதுகில் அடிக்க அவளிடமிருந்து விலகியவன், என்னடி அதான் ஃபர்ஸ்டே சொன்னல, சீக்கிரம் ப்ரீத் பண்ணிக்கோ, நான் இன்னும் அந்த கிஸ்ஸை முடிக்கல.
சித்தார்த் சோஃபியாவை தன் பேச்சாலும் பார்வையாலும் தொடுகையாலும் முத்தத்தாலும் மயக்கிக் கொண்டு அவள் மேல் வைத்திருந்த காதலை வெளிப்படுத்தி கொண்டிருந்தான். சித்தார்த் அவள் கழுத்தினில் முத்தங்கள் கொடுத்து கொண்டிருக்கும் போது அவன் செல்போன் ஒலித்தது. அவன் செய்கையில் மயங்கியிருந்தவள் தன்னிலை உணர்ந்தாள். அவனை தன்னிடமிருந்து விலக்கிவிட்டு பாத்ரூமுக்குள் நுழைந்து கொண்டாள். அந்த செல்போன் அழைப்பில் கோபமடைந்தவன் அதை எடுத்து பார்க்க, செல்வா, உன்னை நாளைக்கு வந்து வச்சுக்கிறேன் இருடா என்று கடுப்புடன் கூறிவிட்டு சோஃபியாவிற்காக காத்து கொண்டிருந்தான். கரெக்டாக போயிட்டு இருந்துச்சு, இப்போ நல்லா உஷாரா இருப்பா என்று எண்ணிக்கொண்டே இருக்கும்போது சோஃபியா முகத்தை கழுவி விட்டு வெளியே வந்தாள். சித், நான் தூங்கணும், நீங்கள் உங்கள் ரூமுக்கு போய் தூங்குங்க. ஏ சாரிடி, நான் ஃபோனை சைலண்டில் போட்டுட்டேன், என்கிட்ட வா. போங்க, ஒன்றும் வேண்டாம், நீங்கள் மேலே போங்க என்று அவனை அந்த அறையிலிருந்து அனுப்பிவிட்டு அறை கதவை மூடிவிட்டாள். சோஃபியா தன் மனதிற்குள், நீ என்ன பேசின, இப்போ என்னடி பண்ணிட்டு இருக்க, ஒழுங்கா அவர்கிட்ட இருந்து தள்ளியிரு என்று தனக்கு தானே சொல்லிக் கொண்டிருந்தாள். மேலே வந்த சித்தார்த் அரைக்கதவை சாத்திவிட்டு கட்டிலில் தொப்பென்று விழுந்தான். சோஃபி, நீ அந்த மூணு மாதம் கோத்ரூ பண்ண ப்ராப்ளம் எல்லாம் யோசிச்சு பார்க்கவே கஷ்டமாக இருக்கு. நான் பண்ண தப்ப ரியலைஸ் பண்ணிட்டேன்டி, ஆனால் இன்னமும் ஏன் என்னை தள்ளி வச்சு பனிஷ் பண்ணுற? எனக்கு ஒரு சான்ஸ் குடிடி, இதெல்லாம் நான் மாற்றிடுறேன் என்று புலம்பிக் கொண்டிருந்தான். அடுத்த நாள் காலை குளித்துவிட்டு கீழே கிளம்பி வந்த சித்தார்த் சோஃபியா அறைக்கு சென்றான். கிளம்பிட்டியாடி, போலாமா? உன்னை காலேஜில் ட்ராப் பண்ணுறேன். சித், உங்களுக்கு எதுக்கு கஷ்டம், நான் அங்கிள் கூட போகிறேன், இல்லைனா கேப் புக் பண்ணி போகிறேன். எனக்கு என்ன கஷ்டம், நீ காலையிலேயே ஆரம்பிச்சிட்டியாடி? சித், இங்கே பாருங்க, எனக்கு இன்னைக்கு ஒரு நாள் தான் காலேஜ், நாளையிலேருந்து ஸ்டடி ஹாலிடேஸ், அதனால நானே போயிட்டு வந்துடுறேன். இத்தனை நாள் தனியாக தானே போயிட்டு வந்தேன். சித்தார்த் தன் பற்களை கடித்து கொண்டு கோபமாக அவளை பார்க்க, என்ன இப்படி முறைச்சா நான் உங்க கூட வந்துடுவேனா? நான் வரல, நீங்கள் போங்க. மீண்டும் அந்த பார்வையில் அவன் அழுத்தம் கூட்ட சோஃபியா அவனிடம், ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, நான் வரேன். வெளியே வந்து சாப்பிட்டு விட்டு இருவரும் கிளம்பினர். இருவரும் ஒன்றாக செல்வதை பார்த்து லக்ஷ்மி மகிழ்ந்தார். சித், என்ன நம்ம ரெண்டு பேர் தானே, எதுக்கு இப்போ கார்? என்னடி என் கூட பைக்ல போகணுமா என்று அவளை பார்த்து தன் புருவத்தை உயர்த்தி அவன் கேட்க, எனக்கு ஒன்றும் உங்க கூட பைக்ல வரணும்னு ஆசை இல்லை.
அதான் உங்கள் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருப்பாங்களே, அவங்களே நீங்கள் கூட்டிகிட்டு போங்க. ஏ கேடி, நீ யாருன்னு எனக்கு தெரியும், நடிக்காதடி, வந்து ஏறு என்று சொல்லி கார் கதவை திறந்து விட்டான். சோஃபியா முகம் கவலையுடன் இருப்பதை கவனித்த சித்தார்த், ஏ பொண்டாட்டி, கொஞ்சமாவது பொறுப்பான அம்மா மாதிரி நடந்துக்கோ. பைக்ல எல்லாம் வேண்டாம், கொஞ்சம் ரிஸ்க்கு. டெலிவரி முடிகிற வரைக்கும் கார்லேயே போகலாம். என்னடி இன்னும் உம்முன்னு இருக்க? நான் ஈவினிங் வந்து நம்ம ஸ்ட்ரீட்லேயே பைக்கில் சின்ன ரவுண்டு கூட்டிகிட்டு போகிறேன். ஒன்றும் வேண்டாம் எனக்கு என்று முகத்தை திருப்பி கொண்டாள். சோஃபியா காலேஜுக்கு சித்தார்த்துடன் வருவதை அருண் சரண்யா இருவரும் பார்த்து மகிழ்ந்தனர். ஏ சோஃபி, சொல்லவே இல்லை அண்ணா, நீங்களும் ஒரு வார்த்தை கூட சொல்லலை, என்ன எப்படி வந்தா இவ? சித்தார்த் புன்னகை ஒன்றை அவர்களுக்கு பதிலாக தந்தான். சரண்யா, உன் ஃப்ரெண்டு இன்னும் கோவமாக தான் இருக்கா. சரி, அவளை கொஞ்சம் பக்கத்துல இருந்து பார்த்துக்கோ, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, அடிக்கடி மயங்கிடுறா. அருண் சரண்யா இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். சீனியர், கங்க்ராட்ஸ், ட்ரீட் எப்போ என்று அருண் கேட்க சோஃபியா அவனை முறைத்தாள். நான் சொல்கிற அருண், நீ இல்லாமலா என்று அவர்களுடன் சிறிது நேரம் பேசிவிட்டு, நான் ஈவினிங் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன், லேட் ஆச்சுன்னா ஃபோன் பண்ணுறேன், ஒழுங்காக அட்டன் பண்ணுடி. அப்புறம் இந்தா புடி, வாமிட் வர மாதிரி இருந்துச்சுன்னா இந்த சாக்லேட் சாப்பிடு. இங்கே பாரு, எல்லாத்தையும் ஒரே நாளில் சாப்பிடாத, பத்திரம். ரொம்ப முடியலன்னா ஃபோன் பண்ண, நான் உடனே வரேன் என்று அவள் கன்னத்தை தட்டி கூறினான். சரி, ரெண்டு பேரும் அவளை பார்த்துக்கோங்க என்று அவர்களிடம் பேசிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். சரண்யா சோஃபியாவை மேலும் கீழுமாக பார்க்க, என்னடி கோவமா இருக்க, சண்டை போட்டுட்டு இருக்கன்னு பார்த்தா இது எப்ப மேடம் என்று அவளை கேலி செய்ய ஆரம்பித்தாள். சரண், நீ வேற ஏண்டி? சரி, யார்கிட்டயும் சொல்லாத இதை பத்தி. சோஃபி, நான் சொல்லலைனாலும் இன்னும் கொஞ்ச நாள்ல எல்லாருக்கும் தெரியும். யாரெல்லாம் உன்னை தப்பா பேசினாங்களோ எல்லாருக்கும் இது ஒரு லெசன். நீ வா, நம்ம கிளாஸுக்கு போகலாம் என்று மூவரும் வகுப்பறைக்கு சென்றனர். வேலைக்கு வந்த சித்தார்த் கோபமாக செல்வாவை தேடிக்கொண்டிருந்தான். அர்ஜுன், செல்வா, பிரியா மூவரும் மீட்டிங் ரூமில் உட்கார்ந்திருக்க செல்வா சித்தார்த்தை கண்டதும் ஆர்வமாக, மச்சான் என்ன நேற்று நைட்டு ஃபோன் பண்ண எடுக்கவே இல்லை? ஏண்டா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் இப்படி இருக்கீங்க? ஹனிமூன் போன அடுத்த நாள் இவன் ஃபோன் பண்ணி கூப்பிடுறான், நீ கரெக்டான டைமாக பார்த்து கால் பண்ணுற, எப்படிடா கரெக்டாக கண்டுபிடிக்கிறீங்க? மச்சான் என்ன சொல்கிற? அர்ஜுன் நேற்று சொல்லிட்டு இருந்தான் நீ சோஃபியாவை சமாதானம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன்னு. அந்த சந்தோஷத்தில் உனக்கு ஃபோன் பண்ணா நீ என்னடா ஓவராக பேசுகிற? அது சரி, தங்கச்சி உன் மேலே கோவமா தானே இருக்க, நேற்று நைட்டு நீ என்ன ட்ரை பண்ணிட்டு இருந்த? அதானே, அதெல்லாம் சரி பண்ண நினச்சா நீங்கள் என் கூட இருக்கிற வரைக்கும் எதுவுமே சரியாகாதுடா. அர்ஜுன், இவங்க அம்மாவுக்கு கால் பண்ணுடா, எத்தனை வருஷமாக பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க, இன்னும் கிடைக்கலையா? இவன் மட்டும் ஜாலியாக சுற்றிட்டு இருக்கான்.
கல்யாணம் பண்ணி வச்சாதான் கஷ்டம் தெரியும் மச்சான். சண்டே ஆனால் வெளியே கூப்பிடுறான், மேட்ச் ஆட கூப்பிடுறான். ஃபேமிலி மேன் ஆனாதான்டா அடங்கி வீட்டில் உட்காருவான் என்று அவன் பேசுவதை பார்த்து மூவரும் சிரித்தனர். பிரியா அவன் தோளை தட்டி, என்னடா மேரேஜ் லைஃப்பில் ஒய்ஃப் எல்லாரும் சேர்ந்து உங்களை அவ்வளோ டார்ச்சர் பண்ணுறோமா? பிரியா, உன் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டு பார்த்தா தான் இது தெரியும், அவர் எவ்வளோ உங்ககிட்ட கஷ்டப்படுறாருன்னு. ஆசையாக பேசி கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, ஆனால் ஒய்ஃப் ஆகிட்டா எப்படி பயமுறுத்துறீங்க? அதான் இவனுக்கும் சீக்கிரம் கல்யாணம் ஆகி நம்மளை மாதிரி கஷ்டப்பட்டாதான் மச்சான் தெரியும் என்று அனைவரும் சிரித்து கொண்டிருந்தனர். பிரியா சித்தார்த்திடம், சித், இந்த கோவளம் பீச் ஹவுஸ் ப்ராஜெக்ட் ஏதோ தப்பாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுதுடா, நீ கொஞ்சம் சைட்டில் போய் பாரேன். சரி பிரியா, நான் டூ டேஸ் கழித்து என்னென்னு போய் பார்க்குறேன். அப்புறம் ஃபிஃப்டீன் டேஸ் கழித்து ஒரு ஒன் வீக் நான் வரமாட்டேன், எனக்கு லீவ் வேணும். எதுக்குடா என்று அர்ஜுன் கேட்க, மச்சான் போன வருஷம்தான் எங்கேயும் போகல, இந்த வருஷமும் எங்கேயும் போக முடியாது, அட்லீஸ்ட் அவ கூட வீட்லையாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன்டா. இன்றைக்கே வந்திருக்க மாட்டேன், அவளுக்கு காலேஜ் இருக்குது, அதான் கிளம்பி வந்தேன். என்னடா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி புலம்பிட்டு இருந்த, இப்போ என்ன இப்படி மாற்றி பேசுகிற என்று செல்வா கேட்க, மச்சான் அதெல்லாம் அப்படிதான்டா, உனக்கு கல்யாணம் ஆச்சுன்னா எல்லாம் புரியும். வேலை முடிந்து மாலை சித்தார்த் கிளம்பும் போது அர்ஜுன் அவனிடம் வந்து, என்னடா நேற்று எதுவும் பிரச்சனை இல்லையே, எல்லாம் ஓகே தானே? அர்ஜுன், அவ கோவமா இருக்கிற மாதிரி நடிச்சிட்டு இருக்கா, அதான் பழமொழி கூட இருக்கே மச்சான், தூங்குறவங்களை எழுப்பிடலாம், தூங்குறவங்க மாதிரி நடிக்கிறவங்களை எழுப்ப முடியாதுன்னு. உன் தங்கச்சி அப்படிதான் நடிச்சிட்டு இருக்கா. அவ கோவப்பட்டு பேசும்போது ரொம்ப ஹர்ட் ஆகுதுடா, ஆனால் அதையும் தாண்டி என்னை ரொம்ப தேடுறா, மிஸ் பண்ணுறா. அதனால என்னதான் அவ கோவப்பட்டாலும் நான் பெருசாக ரியாக்ட் பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன் மச்சான். எவ்வளோ நாளைக்குன்னு பார்க்குறேன் என்று சிரித்து கொண்டே சொல்ல, உன்னை நினச்சி பெருமையாக இருக்கு, என் மச்சான் நல்ல பொறுப்பான புருஷன் ஆயிட்டான் என்று அர்ஜுன் அவன் தோளை தட்டி கொடுத்தான். சரி நான் கிளம்புறேன், லேட் ஆயிடுச்சுன்னா அதுக்கு வேற என்ன சொல்லுவான்னு தெரியாது. சித்தார்த் கல்லூரி வாசலில் சோஃபியாவிற்காக காரில் காத்து கொண்டிருந்தான். அவள் செல்போன் நம்பருக்கு அழைக்க, ம் பார்த்துட்டேன் சித், நடந்து தான் வந்துட்டுருக்கேன். சரி பொறுமையாக பார்த்து வா. காரில் வந்து ஏறியவளிடம், என்னடி எல்லாம் ஓகே தானே, ஃபேஸ் எல்லாம் டல்லாக இருக்குது, வாமிட் பண்ணியா? சீனியர், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் மயக்கமாக இருக்குது, நீங்கள் பொறுமையாகவே ட்ரைவ் பண்ணுங்கள், சடனாக டேர்ன் பண்ணாதீங்க, ஏற்கனவே ரொம்ப தலை சுற்றுது. சரி சரி நான் பார்த்து போகிறேன், ஏதாவது சாப்பிட்றியாடி? எனக்கு கௌதம் அண்ணாவை பார்க்கணும், அவர்கிட்ட எதுவுமே சொல்லாமல் நான் வந்துட்டேன். அர்ஜுன் அண்ணா மாதிரி தான் என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க, அவர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறீங்களா?
சித்தார்த் அவள் கன்னத்தை பிடித்து கிள்ளி, ஏ அழகி போலாண்டி, நீ கொஞ்சம் சிரிச்ச மாதிரி வா, இப்படி டல்லாக இருக்கிறது கஷ்டமாக இருக்கு. சரி, நான் உங்ககிட்ட நைட்டே கேட்கணும்னு நினச்சேன். என்னடி கிஸ்ஸா? சோஃபியா அவனை முறைக்க, ம் சரி என்னன்னு கேளு. அங்கிள் ஆண்டியும் பேசிக்கிறது இல்லையா? சித்தார்த் அமைதியாக கார் டிரைவ் செய்து கொண்டிருந்தான். சீனியர் என்ன சொல்லுங்க? ஆமாண்டி, அம்மா அந்த லாயருக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொன்னாங்கல்ல, அவர் கேட்காம ஏன் டிசிஷன் எடுத்தாங்கன்னு அப்பா ரொம்ப கோவப்பட்டாரு. நீ வீட்டை விட்டு போனதுலேருந்து அம்மாவும் அப்பாவும் பேசிக்கிறதில்ல. நீ வந்ததுக்கு அப்புறம் தான் ஷாமே என்கிட்ட பேசுகிறான். இதை கேட்டு சோஃபியா கவலை கொண்டாள். நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டதுக்கு அவங்க ஏன் பேசாமல் இருக்கணும்? எனக்கு தெரியல சோஃபியா, நான் டேடி கிட்ட நிறைய தடவை சொல்லிட்டேன், அவர் அம்மா கிட்ட பேச மாட்டேங்கிறாரு. விடு, நமக்குள்ளேயே இன்னும் எதுவும் சரியாகல, எல்லாம் பழைய மாதிரி எப்போ மாறுமோ என்று பெருமூச்சு விட்டான். காஃபி ஷாப்பிற்கு ஜோடியாக வந்த இருவரையும் பார்த்து கௌதம் ராகவி இருவரும் மகிழ்ந்தனர். சித்தார்த், ஒரு வழியாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டீங்க. அர்ஜுன் சொன்னாரு. என்னம்மா இந்த அண்ணன் ஞாபகம் இருக்கனா? கௌதம் அண்ணா, என்ன இப்படி சொல்லிட்டீங்க? நீங்கள், அண்ணி, பாப்பா உங்களை எல்லாம் நான் எப்படி மறப்பேன்? பரவாயில்லையே, பார்க்க வந்திருக்க. உன் ஃபேன்ஸ் எல்லாம் உன்னை கேட்டு ஒரே பிரச்சனை இங்க என்று சொல்ல சித்தார்த் கோபமடைந்தான். கௌதம் இன்னும் வரானுங்களா? அச்சோ சித்தார்த், உடனே டென்ஷன் ஆகாதீங்க, அதெல்லாம் யாரும் இப்போ வரதில்லை. ராகவி கையில் இருந்த அஞ்சனாவை சித்தார்த் வாங்கி கொண்டான். அம்மா உங்க எல்லாரையும் வீட்டுக்கு ஒரு நாள் கூட்டிட்டு வர சொன்னாங்க கௌதம், எல்லாரும் கண்டிப்பா வாங்க. அஞ்சனா சோஃபியாவிடம் செல்ல ராகவி தடுத்தாள். பாப்பா அத்தை கிட்ட வேண்டாம், அத்தை வயிற்றுல குட்டி பாப்பா ஒன்று இருக்கு என்று சொல்ல, அண்ணி என்ன இப்படிலாம் பேசுறீங்க என்று சோஃபியா வெட்கப்பட்டு கொண்டு சித்தார்த் முதுகின் பின்னால் மறைந்து கொண்டாள். பாப்பா நீ மாமா கிட்டே இரு, அத்தை கொஞ்ச நாள் கழிச்சு உன் கூட விளையாட இன்னொரு பாப்பா கொடுப்பா என்று சித்தார்த் சொல்ல சோஃபியா அவன் முதுகில் கிள்ளினாள். சிறிது நேரம் அவர்களுடன் பேசிவிட்டு இருவரும் அங்கிருந்து கிளம்பினர். சோஃபியா காரில் வரும்போது அவன் தோளில் தலை சாய்ந்து தூங்க ஆரம்பித்தாள். வீட்டிற்கு வந்ததும் இறங்க இருந்தவளின் கையை சித்தார்த் பிடித்து கொண்டான். சித், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கையை விடுங்க. நீ என் கண்ணை பாருடி, நான் விட்டுடுறேன். அதெல்லாம் என்னால் பார்க்க முடியாது, கையை விடுங்க. சரி, நான் கையை விடணும்னா நீ கீழே இருக்க வேண்டாம், மேலே நம்ம ரூமில் இரு, நான் ஒன்றும் பண்ண மாட்டேன்டி. யாரு நீங்கள் தானே இப்படி பேசி இதோ இந்த மாதிரி பார்த்து எல்லாத்தையும் மாற்றிடலான்னு ட்ரை பண்ணாதீங்க. சரி, அப்போ என்ன பண்ணா நீ மாறுவ, அதையாவது சொல்லிட்டு போடி.
நீங்கள் கொஞ்ச நாள் அமைதியாக இருங்க, எனக்கு அது போதும். நீ பக்கத்தில் இருந்தால் அது ரொம்ப கஷ்டம்டி, இப்போவே பாரு கண்ட்ரோல் பண்ண முடியல. சோஃபியா காரின் ஹாரனை வேகமாக அழுத்த வெளியே வந்த லக்ஷ்மி, என்னடா என்ன பண்ணிட்டு இருக்க என்று கேட்க அவள் கையை விட்டான். சோஃபியா முகம் சிவந்து தலை குனிந்து உள்ளே சென்றாள். ஒன்றும் இல்லைம்மா, சும்மா அவகிட்ட விளையாடிட்டு இருந்தேன். சித்தார்த்தின் விளையாட்டு தொடரும். இதோட இந்த எபிசோட் இங்கே முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கதையோட அடுத்த பாகத்தில் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye for now, Nila. Thanks for வாட்சிங்.